சாலையோரமாக நின்றுட்டு இருந்த அல்லது அந்த நடந்து வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் அந்த இடத்துல ஒரு இளம் பெண்ணை காரில் வந்த ஒரு கும்பல், அதாவது கார்லேருந்து கீழே இறங்கியிருந்த ஒருத்தர் அந்த பெண்ணை தாக்கி தலையில அடித்து கழுத்தை பிடிச்சி காருக்குள்ளே தள்ளி கடத்திட்டு போயிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் இன்னொன்று பார்க்க நேரிடலாம். இன்னொரு பெண் வந்து அந்த ஆப்போசிட்ல இருப்பாங்க. அவங்க அந்த கார் இருக்கிற திசை நோக்கி நடந்து ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், திசை நோக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பெண் யாரு அப்படிங்கிறதே இப்போ வரைக்கும் தெரிய வரல. அப்படியே ஒரு 3 நாட்களுக்கு முன்னதாக கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற பகுதியில் ஒரு இளம்பெண் தன்னுடைய ஒரு நண்பரோடு அல்லது அந்த காதலரோடு இருந்த அந்த இளம்பெண் வந்து அந்த ஆணை தாக்கிட்டு அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படிங்கிற அந்த இன்சிடென்ட்ஸை பற்றி பார்த்தோம். அதில் காவல்துறையினர் உடனடியாக எதுவும் நடவடிக்கை எடுத்தோம், 3 பேர்த்த பிடிச்சோம், காலில் சுட்டு பிடிச்சோம் இப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்குன்னா இது மாதிரி தவறு பண்ணுறவங்களோட மனநிலை கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சின்ன பயத்துக்கு ஏதாவது இருந்திருக்கலாம், அதனால வந்து இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸில் ஈடுபட வேண்டான்ற ஒரு எண்ணம் வந்திருக்கலாம்னு பார்த்தா ஒரு 3-4 டேஸ்க்கு அப்புறமே திரும்ப இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அந்த அதே கோவை பகுதியில். லாஸ்ட் இன்சிடென்ட் நடந்தப்போ, கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த இன்சிடென்ட் நடந்தப்போ அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, ஏதோ அங்கங்கே 1-2 நடக்கிறதுனால நீங்க அப்படி வந்து சொல்லிடாதீங்க அப்படின்றாரு. ஏன் அந்த 1-2 நடக்கிறதுக்கு சிவியர்னஸ் என்னன்னு பார்க்க மாட்டாங்களா? அதுக்கான பொறுப்பை ஏற்க மாட்டாங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க செய்திகளை திறந்தாலும் கூட ஒரு வீடியோ ஒன்று ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோ என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க, பேசலாம்.
இந்த வீடியோ தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு வீடியோ. இந்த வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் இருகூர் பகுதியில் அந்த தீபம் நகர் அப்படின்ற ஒரு ஏரியா, அந்த இடத்துல இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. அங்கே வந்து ஒரு இந்த பைபாஸ்லேருந்து அந்த சூலூர் நோக்கி போகிற அந்த ரோடு, அந்த இருகூர் சைடு அந்த போகிற அந்த ரோட்டில் இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் ரெண்டு விஷயம் விஷுவலாக நீங்கள் பார்த்த விஷயம் என்னவாக இருக்கும்னா, ஒரு கார் வந்து ஒரு வெள்ளை கலர் கார் வந்து கிளம்பி போகிறது. அதில் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பெண் வந்து அலற மாதிரியான ஒரு சவுண்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எஸ், ஒரு சாலையோரமாக நின்றுட்டு இருந்த அல்லது அந்த நடந்து வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் அந்த இடத்துல ஒரு இளம் பெண்ணை காரில் வந்த ஒரு கும்பல், அதாவது கார்லேருந்து கீழே இறங்கியிருந்த ஒருத்தர் அந்த பெண்ணை தாக்கி தலையில் அடித்து கழுத்தை பிடிச்சி காருக்குள்ளே தள்ளி கடத்திட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒருத்தரால் நிகழ்த்தப்பட்டதுன்ற மாதிரி நம்ம ஏதோ புரிஞ்சிக்க முடியுது. பட் விசாரணையில் எத்தனை பேர் என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் நடந்த இன்சிடென்ட் படி ஒரு பெண்ணை வந்து காரில் வலுக்கட்டாயமாக அடித்து உள்ளே தூக்கி போட்டு கடத்திட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் இந்த வீடியோவில் நடந்திருக்கு. அந்த அலறல் சத்தம் அப்படிங்கிறது அந்த பெண்ணினுடைய சத்தம் தான். இந்த வீடியோவில் நீங்கள் இன்னொன்று பார்க்க நேரிடலாம். இன்னொரு பெண் வந்து அந்த ஆப்போசிட்டில் இருப்பாங்க. அவங்க அந்த கார் இருக்கிற திசை நோக்கி நடந்து ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், திசை நோக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெண் உட்பட அந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த இன்சிடெண்ட்டை பார்த்துருக்குறாங்க. முக்கியமாக அந்த பெண் சொல்லி அப்புறம் அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து இந்த இன்சிடெண்ட் நடந்த உடனே வந்து 100க்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. 100க்கு கால் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் இந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொன்னோடனே அவங்க பக்கத்தில் மேஜரான பாயிண்ட் எதுன்னா சிங்காநல்லூர். சிங்காநல்லூர் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அவங்க உடனே சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிற விசாரணைகளை அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பெண் யார் அப்படிங்கிறதே இப்போ வரைக்கும் தெரிய வரல. காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பெண் காணாமல் போயிருக்காங்க, இல்லை கோயம்புத்தூரில் இந்த சூலூர் அந்த இருகூர் பகுதியில் தங்கி படிச்சுட்டு இருந்த அல்லது வேலை பார்த்துட்டு இருந்த என்னோட பொண்ணு என்ன ஆனான்னு தெரியலை அப்படின்னு வெளியூரில் இருக்கிற பெற்றோர்கள் இல்லை குடும்பத்தார் யாரும் இன்னும் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
அப்படிங்கிற விஷயத்தினால அந்த பெண் யார் என்ன அப்படிங்கிறது வந்து இன்னும் முழுமையாக தெரியல. இதில் இந்த தகவல்கள்லாம் வெளிவரத்துக்கு முன்னாடி என்ன பார்க்கப்பட்டதுன்னா, ஒருவேளை ஏதாவது குடும்ப சண்டையில் ஒரு பெண் உள்ளக்குள்ள அந்த நடந்த சண்டையில் அந்த பெண் வந்து இந்த மாதிரி கத்திட்டு அப்புறம் காரில் போயிட்டாங்களா அப்படின்லாம் முதல்ல பார்க்கப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பகுதி மக்கள் சொல்கிற தகவலின் அடிப்படையில் தான் இது ஒரு பக்காவாக நடத்தப்பட்ட ஒரு கடத்தல் சம்பவம் அப்படிங்கிறது தான் இப்போ கிடைக்கிற தகவல் படி பார்க்கும் பொழுது தெரிய வருது. இதில் காவல்துறையினர் விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த விசாரணையினுடைய முதற்கட்டமாக அவங்க எதை நோக்கி அவங்களோட விசாரணை ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த காரை நோக்கி தான். இப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது I think அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பில்டிங் ஒரு அது I think ஒரு மில்லுன்னு நினைக்கிறேன். அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பில்டிங்லேருந்து இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிற இந்த இடத்துக்கு முன்பாக பின்பாக எந்தெந்த பகுதியில் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்குது அப்படின்னு காவல்துறையினர் பார்த்து எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜஸையும் ஆய்வு பண்ணிக்கிட்டு வராங்க. முதற்கட்டமாக அந்த காரை வந்து அடையாளம் காணணும் அப்படிங்கிற அந்த முயற்சியில் விசாரணை தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் காவல்துறை தரப்பில் இப்போ கோவை மாநகர ஆணையர் சொல்கிற விஷயம் தகவல் என்ன அப்படின்னா, எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயுமே வந்து அந்த காரினுடைய நம்பரை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரவண சுந்தர், காவல் ஆணையர் சரவண சுந்தர் இந்த விஷயத்த சொல்கிறார். இதில் பொதுவாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஏஜி சிங்காநல்லூர் போலீஸார் வந்து, ஏன்னா அதில் அவங்க தானே பக்கத்தில் இருந்தாங்க, அவங்க வந்து விசாரணை ஆரம்பித்தவங்க வந்து சூலூர்லேருந்து ஏஜி புதூர் வரைக்கும் இருக்கிற பகுதிகளில் இருக்கிற அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதுலலாம் வந்து இந்த கேமராக்கள்லாம் வந்து இந்த கார் பதிவாயிருக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்ருக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஏஜி புதூர் பகுதியில் ஒரு பேக்கரி இருக்குது. அந்த பேக்கரியோட சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த கார் பதிவாயிருக்கு. எந்த ஃபுட்டேஜஸ்லேயுமே வந்து அந்த காரினுடைய பதிவு எண் சரியாக தெரியல, அந்த காரோட ரெஜிஸ்டர் நம்பர் சரியாக தெரியல அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. ஆனால் தொடர்ந்து நாங்கள் விசாரணை மேற்கொண்டுட்டு வரோம், அந்த காரு யாரோட இது என்ன ஏதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுற முயற்சியில் ஈடுபட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் அவர் மேற்கோள் காட்டுறது என்ன அப்படின்னா, முக்கியமாக இன்னும் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வரல. ஏன்னா அந்த கடத்தப்பட்ட பெண், இளம் பெண் யார், அவங்கள கடத்தினவங்க என்ன மோட்டிவ்ல இருந்திருக்கிறாங்க, அந்த பெண் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, படிச்சுட்டு இருந்தாங்களா, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, இப்படின்னு எந்த விஷயமும் இன்னும் தெரிய வரல. ஸோ ஏதாவது புகார்கள் வரும் பட்சத்தில் தான் அது தெரிய வரும் அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் ஃபர்தராக நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த விஷயத்தின் வாயிலாக மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு முன்வைக்கப்படுற ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து தனி மனித சுதந்திரம்ன்றது எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம், இப்போ 6ஆம் தேதி இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருக்கிற நம்ம தான் வந்து அப்படியே ஒரு 3 நாட்களுக்கு முன்னதாக கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற பகுதியில் ஒரு இளம்பெண் தன்னுடைய ஒரு நண்பரோடு அல்லது அந்த காதலரோடு இருந்த அந்த இளம்பெண் வந்து அந்த ஆணை தாக்கிட்டு அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படிங்கிற அந்த இன்சிடென்ட்ஸை பற்றி பார்த்தோம். அதில் காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தோம், 3 பேர்த்த பிடிச்சோம், காலில் சுட்டு பிடிச்சோம் இப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்குன்னா இது மாதிரி தவறு பண்ணுறவங்களோட மனநிலை கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சின்ன பயத்துக்கு ஏதாவது இருந்திருக்கலாம். அதனால் வந்து இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸில் ஈடுபட வேண்டான்ற ஒரு எண்ணம் வந்திருக்கலாம்னு பார்த்தா ஒரு 3-4 டேஸ்க்கு அப்புறமே திரும்ப இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அந்த அதே கோவை பகுதியில். அப்போது இங்கே குற்றம் செய்கிறவங்களோட மனநிலை என்னவா இருக்குது? அவங்களுக்கு மனசில் பயம்ன்ற ஒன்று இருக்கா இல்லையா? காவல்துறையை அவங்க என்னன்னு நினைக்கிறாங்க? நம்ம தைரியமாக ஒரு பெண்ணை வந்து வலுக்கட்டாயமாக பயன்படுத்திக்க முடியுன்ற எண்ணம் அவங்களுக்கு எப்படி வருதுன்னா அப்போ ஆப்போசிட் சைடில் அதுக்கான தண்டனைகள் இருக்கிறத அவங்க எப்படி பார்க்குறாங்க? இந்த ஒட்டுமொத்த சொசைட்டி எப்படி பார்க்குறாங்க? நம்ம இந்த அரசாங்கத்தை எப்படி பார்க்குறாங்க? இப்படி 1008 கேள்விகள். போதாக்குறைக்கு அவங்க என்ன ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான நிலையில் இருந்திருக்கிறாங்க? போதையில் எதுவும் இருந்திருக்கிறாங்களா? ஏன்னா இந்த போதை கலாச்சாரம் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்க்கு அந்த ஒரு குருட்டு தைரியத்தை கொடுக்கறதுன்றது அந்த தன்னையே அறியாமல் இருக்கிற அந்த நிலை அப்படிங்கிறது தான், அந்த போதை தான் கொடுக்குது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டோம், எவ்வளோ தான் கட்டுப்படுத்திட்டோம்? அப்புறம் கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அப்புறம் ஏன் இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால் என்ன, ஏன் இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது? உடனே கம்பேர் பண்ணுவாங்க. இங்கேருந்து தமிழ்நாடு வந்து பெண்கள் வாழ்வதற்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பான மாநிலம், பெண்களுக்கான பாதுகாப்பு கொடுக்குற ஒரு மாநிலம், அதில் முன்னிலையில் இருக்கிறாங்க. கம்பேரிட்டிவ்லி நீங்கள் ஒரு தடவை பார்க்கும்போது ஓகே தமிழ்நாடு ஒரு லெவலில் இருக்கலாம் தான். அதுக்காக இங்கே நடக்கிற இன்சிடென்ட்ஸை எப்படி பொறுத்துக்க முடியும்? அதுக்காக லாஸ்ட் இன்சிடென்ட் நடந்தப்போ கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த இன்சிடென்ட் நடந்தப்போ அமைச்சர் ரகுபதி சொல்கிறாரு, ஏதோ அங்கங்கே 1-2 நடக்கிறதுனால நீங்கள் அப்படி வந்து சொல்லிடாதீங்க அப்படின்றாரு. ஏன் அந்த 1-2 நடக்கிறதுக்கு சிவியர்னஸ் என்னன்னு பார்க்க மாட்டாங்களா? அதுக்கான பொறுப்பை ஏற்க மாட்டாங்களா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்குல்ல. பெண்கள், பெண் பிள்ளைகள் இந்த நம்ம ஊரில், இந்த தமிழ்நாட்டில் நடமாடணுமா வேண்டாமா? ஏகப்பட்ட கேள்விகள் வருதுல்ல. பெண்களுக்காக பல நலத்திட்டங்கள் பண்ணுறோம், 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறோம், இலவச பயணம் பண்ணுறோம், இலவச பயணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இப்படின்னு 1008 விஷயம் ஒரு பக்கம் பண்ணாலும், நீங்கள் அப்படிலாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததை அனுபவிக்கிறதுக்கான தனி மனித சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தானே ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போது வெளியிலேயே வீட்டை விட்டு வெளியே போனாலே என்ன ஆகும்னு பயந்துக்கிட்டு இருக்கிறவங்க எப்படி நீங்கள் கொடுத்த இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் பயன்படுத்துறது? என்ன சொல்கிறதுன்னு புரியல, தெரியல. இப்போ எனக்கு இது ஒரு மாதிரி தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு. இந்த மாதிரியான காம கொடூரர்களை, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறவங்களை தடுக்கிறதுக்கு என்ன ஸ்பெஷலான நடவடிக்கை அரசு தரப்பில் எடுக்கப்பட்டிருக்கு, காவல்துறை தரப்பில் என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் பண்ணப்பட்டிருக்கு இப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கேள்வி. இனியாவது இப்படி நடக்காமல் பார்த்துக்குவாங்களா, இனியாவது இப்படி நடக்காமல் பார்த்துக்குவாங்களா, இனியாவது இப்படி நடக்காமல் பார்த்துக்குவாங்களா அப்படின்னு ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த இனியாவது அப்படிங்கிறது தான் வந்து தொடர்கதையாகிட்டே இருக்குது. ஏன்னா சம்பவங்கள் தொடர்கதையாகிட்டே இருக்குது. இதில் விசாரணை மேற்கொண்டிருக்கிற காவல்துறை அடுத்தடுத்து என்ன தகவல்களை வெளியிட போகுது, இதில் யாரை உடனடியாக பிடிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரில. முதல் கட்டமாக அந்த பெண் யார் அப்படிங்கிறதே எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பார்க்கலாம்.